அனைவருக்கும் வணக்கங்க.
அந்த கமல் டயலாக் சொல்லுங்க, ஆரம்பிக்கலாமா? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க யாராவது சொல்லுங்களேன், ஆரம்பிக்கலாமா? யாராவது சொல்லுங்களேன்.
ஆரம்பிக்கலாங்களா? என்ன தானா யோசனை பலமாக இருக்கு, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல ஜெகன், நான் காலேஜ் போன காலத்துல.
நீங்கள் காலேஜ் போனதே இப்போ தான் யோசிச்சுட்டு இருக்கீங்களா?
ஐயோ ஜெகன், அப்படி இல்லை. நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு புதிர் ஒன்று, பசில் ஒன்று.
ஓ, அதுக்கு பதில் இப்போ யோசிச்சுட்டு இருக்கீங்களா?
தெய்வமே ஜெகன், இப்படி ஃபார்ம்ல இருக்கீங்க. இல்லை, அந்த மாதிரி ஒரு புதிர் வந்து நான் இப்போ உள்ள வரும்போது ஒருத்தவங்க கேட்டாங்க, எனக்கு காலேஜ் ஞாபகம்லாம் வந்துருச்சுங்களா, அப்படியே கொஞ்சம் யோசிச்சுட்டு.
யாருப்பா அது இங்கே வந்து புதிர் கட்டிட்டு இருக்குது? இது இலையுதிர் விழாவா இல்லை இலை புதிர் விழாவா? என்னங்க குழப்பறீங்க?
இல்லை புதிர் விழாவா?
நல்லா இருக்குல்ல?
சரி, அது உங்களுக்கு தெரிஞ்சிச்சிங்களா? இன்னைக்கு வந்து நல்லா புதிர் போட போகிறோம் உங்களை இன்ட்ராக்டிவ் பண்ணுறதுக்காக. அதுக்கு முதல் ஒரு ஸ்டார்டிங் ஒரு விடுகதையில் ஒரு கணக்கோடு சேர்ந்த ஒரு புதிர் நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு வீட்டில் 4 பெண்கள் இருக்காங்க. ஒரு வீட்டில் 4 பெண்கள் இருக்காங்க. அந்த வீட்டில் 4 அறைகள் இருக்கு. ஓகேங்களா?
சரி.
ஒவ்வொரு அறையிலையும் ஒரு பூனை இருக்கு.
ஒவ்வொரு அறையிலையும் ஒரு பூனை இருக்கு. ஆ.
ஒவ்வொரு பூனைக்கும் 4 பூனைக்குட்டி.
ஒவ்வொரு பூனைக்கும் 4 பூனைக்குட்டி.
ஓகே. இப்போ அந்த வீட்டில் எத்தனை உயிர்கள் இருக்கு?
எனக்கு எந்த மொழியிலையுமே பிடிக்காத ஒரே வார்த்தை கணக்கு தான். அதை கேட்டுட்டீங்க. என்ன, எனக்கு ஒரு பதில் ஞாபகம் வருது. நிறையா பூனை இருக்கும், அது மட்டும் தெரியுது. அதனால் அது யாரும் அந்த வீட்டுக்கு போயிடாதீங்க. ஆனால் நம்ம நியூ ஜெர்சி மக்களை பற்றி எனக்கு தெரியும், கண்டிப்பாக எல்லாமே ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க.
நேர்களே,
பார்க்கலாம் எவ்வளோ பேர் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
இன்னொரு வாட்டி சொல்லட்டுங்களா, இல்லாட்டி ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுங்களா உங்களுக்கு எல்லாருக்கும்?
இன்னொருக்க சொல்லிடுங்க.
சொல்லிட்டுங்களா?
ஆ,
எழுதிக்கோங்க. ஒரு வீட்டில் 4 பெண்கள் இருக்காங்க. அந்த வீட்டில் 4 அறைகள் இருக்கு. ஒவ்வொரு அறையிலையும் ஒரு பூனை இருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு பூனைக்கும் 4 பூனைக்குட்டி இருக்கு. திரும்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் சொல்லட்டுங்களா? படிச்சு பார்த்து பார்த்து. ஒரு வீட்டில் 4 பெண்கள், ஒவ்வொரு பெண்ணுக்கும் 4 அறைகள், ஒவ்வொரு அறையிலும் ஒரு பூனை, ஒவ்வொரு பூனைக்கும் 4 குட்டிகள். ஓகேங்களா? மொத்தம் எத்தனை உயிர்கள் இருக்கின்றன?
மொத்தம் எத்தனை உயிர்லாம் பெண்களையும் சேர்த்து சொல்லணும் இல்லையா?
பெண்கள்.
ஓகே, மிக அருமை. ஓகே, கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. நம்ம அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கட்டும், நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடலாங்களா?
ஆரம்பிச்சிடலாம்.
ஸோ நிகழ்ச்சியை முதல்ல நம்ம மங்களகரமாக வந்து நம்ம தமிழ் தாய் வாழ்த்தோடு ஆரம்பிக்கலாம். தமிழ் தாய் வாழ்த்தை பாட திருமதி கலா மற்றும் அவரது மகள் தியாவை மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த இலையுதிர் நிகழ்ச்சியை உங்களுக்காக தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பவர்கள் தனா மற்றும்
ஜெகன் ஜெகன் ஜெகன். ஒரு ஆர்கெஸ்ட்ரானால அந்த எஃபெக்ட் வந்துருச்சு. ஓகே.
ஆடும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமெனத் திகழ் பரதக் கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திடம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
மிக்க நன்றி கலா மற்றும் தியா நரேஷ் அவர்களுக்கு. என்னங்க ஆரம்பிச்சிடலாங்களா? இன்றைக்கி ரொம்ப களை கட்ட போகுது. டான்ஸு, ஆட்டம், பறை, அப்புறம் இருக்கவே இருக்குது நம்ம சூப்பர் சிங்கர்ஸோட ஆர்கெஸ்ட்ரா. ஸோ எல்லாம் கண்டுகளிக்கலாம்.
அதுக்கு முன்னாடி விடை யாருக்கா தெரிஞ்சுதுங்களா? சொல்லுங்க. 24ங்களா? வந்து சேர்ந்துட்டாரு பாருங்க. அருமை அருமை. பார்த்து நீங்க சொன்ன மாதிரி வந்து சேர்ந்துட்டாரு கரெக்டா.
எவ்வளோ சொன்னீங்க அவர்?
84.
84. அதுதான் சரியான விடைங்க. நீங்கள் மறுபடியும் ரீகால்குலேட் பண்ணிக்கங்க. அருமைங்க, ரொம்ப அருமை.